நிறைய பேருக்கு சீமான் பிடிக்குது, சில பேருக்கு பிடிக்கல சீமானை. ஏன்டா உங்களுக்கு பிடிக்கல அப்படின்ட்டு நாம் வந்து அவங்கள கேட்டால் அவன் நம்மளை கேட்குறான், உனக்கு ஏன்டா பிடிக்குது அப்படின்ட்டு நம்மளை திருப்பி கேட்குறான். அந்த ஆளை பிடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான வீடியோ ஒன்று கொடுக்கட்டுமா? பார்க்குறியா? பாரு, அந்த வீடியோ போடுறேன். இப்படி பேசுகிறவனை எப்படா பிடிக்காது போவா? பைத்தியம்.
டீ கிளாஸ், டீ கடை, ஏத்த டீ கடை, இது, டீ கடை. இந்த பரப்பை கிளாஸ் கழுவுறதா, பல்லப்பை கிளாஸ் கழுவுறதா, சனா பை கிளாஸ் கழுவுறதா, சக்கிலி பை கிளாஸ் கழுவுறதா? ஆனா துபாயில போய் நாங்க கக்கூஸ் கழுவுவோம்.
பாத்தியா? டேய், அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே எச்ச டம்ளர் கழுவணும், அவன் டம்ளர் கழுவணும், இவன் டம்ளர் கழுவணும் அப்படின்ட்டு கௌரவ குறைச்சலா பார்க்குறவன் வெளிநாட்டில் போயிட்டு கக்கூஸ் கழுவுறான்டா. ஆ, அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கக்கூஸ் கழுவுனாலும் கண்ணுக்கு மறைவா கழுவணும் அப்படின்ட்டு. ஆ, வெளிநாட்டில் போயிட்டு வெளிநாட்டுக்காரனுக்கு கக்கூஸ் கழுவுறது வந்து கௌரவம். உள்நாட்டில் நம்ம அண்ணன் தம்பிங்க எச்ச டம்ளர் கழுவுறது கௌரவ குறைச்சலாடா? ஆ, நியாயமாக நீ நினச்சி பாரு, நியாயமாக நினச்சி பாரு. அதே அவனுக்கு மட்டும் நீ ஒரு மாதிரியாக பார்க்குற. ஆ, இந்த பாருப்பா, நியாயம்னா நியாயமாக இருக்கணும். அதில் வந்து அந்த வெள்ளரிக்காய், பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி அதெல்லாம் தனித்தனியாக பார்க்கக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒரே நியாயம்தான். இப்படி பேசுகிறவனை எப்படி பிடிக்காது போவோம்? ஏய், இந்த வீடியோ மட்டும் இல்லைடா, இந்த மாதிரி பல வீடியோ அவர் பேசுனது இருக்கு. வலைதளத்தில் தாய் தமிழில் இருக்குது, டச் பண்ணி பாரு. நீ பாரு, ஒரு முறை பாரு, ஒரு முறை பார்த்தனா நீ பார்த்துட்டே இருப்ப லைஃப் ஃபுல்லாக.